ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. எப்பொழுது அந்த அருள்வாக்கை கேட்கின்ற பொழுது, அல்லது கேட்டதை அசை போடுகின்ற போது, அசை போடுவதை தியானிக்கின்ற போது, தியானிப்பதை வாழ்வில் செயல்படுத்துகின்ற பொழுதுதான் ஆண்டவரின் அருள்வாக்கு வாழ்வின் செல்வாக்காக மாறுகிறது. ஆக தினசரி நம்முடைய வாழ்வு செல்வாக்காக மாற கடவுள் தரக்கூடிய அற்புதமான வாக்குதான் அருள்வாக்காக இறை வார்த்தை, ஆண்டவருடைய கல்வாரி பலி. இன்றைய நாள் ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒரு மாபெரும் பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தில் வளரதான் மீண்டும் ஒரு நாள் நம்முடைய கல்வாரி பலிக்கு நாம் வருகின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் கடவுளுடைய அருள், கடவுளுடைய அழைப்பு, இதெல்லாம் இன்னும் கூடுதலாக நம்முடைய தனிப்பட்ட திருமண குடும்ப துறவு வாழ்வுக்கான ஒரு அழகான அழைப்பு. ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கிறது, இன் த ஹெவன் லைஸ் என்ற ஒரு ஆங்கில புத்தகம். அதை எழுதியது HA Ironside என்பவர் இந்த புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார். என்னவென்றால், இங்கிலாந்து நாட்டை ஆண்ட அரசி the first Elizabeth, அவங்கள கொலை செய்வதற்காக ஒரு பெண் திட்டமிடுகிறார். பல காரணங்கள் இருக்கலாம். செய்தி இதுதான், கொலை செய்வதற்காக திட்டமிடுகிறாள். அந்த பெண் அரசு எப்படி கொலை செய்வது என்று திட்டமிட்டு ஒரு ஆணை போல வேடமிட்டு அந்த அரசிக்கே தெரியாமல் அவருடைய தனி அறையில் ஒளிந்து கொண்டு அரசி வருகின்ற பொழுது கத்தி எடுத்து குத்த வேண்டும் என்பதற்காக கத்தியை தன்னுடைய கச்சையில் சொறி வைத்து கொண்டிருக்கிறார். அரசி தன் அலுவலக வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு உள்ளே வருகின்ற பொழுது கத்தி எடுத்து மறைந்திருந்த அவர் குத்தச் செல்கின்ற போது காவலாளி பிடித்து தடுக்கிறார். பிறகு செய்தி பரவுகிறது, எல்லோரும் வந்து விடுகிறார்கள். இப்பொழுது இந்த பெண்ணானவள் மனம் வெதும்பி அழுது அரசிடம் மன்னிப்பு கேட்கிறார், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று. அப்பொழுது அரசி சொல்கிறார், உன்னை மன்னிக்க வேண்டும் என்றால், அருள் கூர்ந்து உன்னை மன்னிக்க வேண்டும் என்றால் எதிர்காலத்தில் என்ன வாக்குறுதியை எனக்கு தருவாய் என்று. அப்பொழுது இந்த பெண் சொல்கிறாள், நிபந்தனையின்றி அருள் கூர்ந்து மன்னித்தால் தான் அது மன்னிப்பு, நிபந்தனையோடு அருள் கூர்ந்து மன்னித்தால் அது மன்னிப்பே கிடையாது என்று அந்த பெண் சொல்ல, அரசி ஓகே, நிபந்தனையின்றி உன்னை மன்னிக்கிறேன், அருளால் சென்று சுதந்திரமாக வாழ் என்கிறார். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய அருள் என்பது நிபந்தனை என்று, there is no any boundary and limitations இல்லையா? கடவுளுடைய அருள் என்பது அன்கண்டிஷனல் லவ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இன்னும் ஒரு வார்த்தை, unconditional the grace of God. கடவுளுடைய அருள் என்பது நிபந்தனையின்றி ஆண்டவர் பொழிந்து கொண்டே இருக்கிறார். அதான் ஒவ்வொரு நாள் திருப்பலி ஒவ்வொரு நாளும் நம்மை நகர்த்துவது என்னவென்றால், எந்த நிபந்தனையும் இல்லாமல் கடவுள் அருளை கொடுக்கிறார். இன்றைக்கி பாருங்க, ஒரு அழகான கதாபாத்திரம். நீதி தலைவர்கள் புத்தகமெல்லாம் நீங்கள் அதனுடைய பின்னணி தெரிந்தால்தான் நம்ம இந்த வார்த்தைகள் எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். நீதி தலைவர்கள் புத்தகம் என்பது ஒரு அழகான அந்த நாட்களில் எழுதப்பட்ட ஒரு மாரல் ஸ்டோரிஸ். சில ஹீரோயிக் பர்சனாலிட்டியை இஸ்ராயல் மக்களுக்கு அறிமுகம் செய்கிறார்கள். எப்பொழுது the book of judges இல்லையா, ஆகிய அப்பொழுது இருந்த நீதி தலைவர்கள் நீதி கதைகள், நீதியின் கதாபாத்திரங்கள், நீதியின் மறைநூல்கள், நீதியினுடைய ஆளுமைகளை இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சில கதாபாத்திரங்களை அறிமுகம். அந்த ஒரு கதாபாத்திரம் தான் இஃப்தா என்கின்ற கதாபாத்திரம் தான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். இஃப்தா கடவுளுடைய அருளை கேட்கிறார். அமோனியர்களை நான் வெற்றி பெற உம்முடைய அருளையும் ஆசீர்வாதமும். கடவுள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார். என்னுடைய அருள் உனக்கு இருக்கும் என்கிறார். நிபந்தனையின்றி கடவுளுடைய அருள் இஃப்தாவுக்கு இருந்து இஃப்தா இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமோனியர்களை வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பிறகு தன்னுடைய தான் கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றுகிறார். அப்படி என்றால் இஃப்தா போன்ற கிதியோன், அண்மையில் நாம் வாசிக்க கேட்டோம், கிதியோன், இஃப்தா இவர்களெல்லாம் கடவுளை நம்பினார்கள், கடவுளை முழுமையாக நம்பினார்கள், கடவுளை மட்டும்தான் நம்பினார்கள். அதனால் கிடைத்ததுதான் கடவுளுடைய அருள். அந்த அருள் தான் நம்மை வழி நடத்துகிறது. இன்றைக்கு கூட பாருங்கள், நற்செய்தி இது ஒரு அழகான வேறொரு ஜோனலான அற்புதமான பேரபுள், அழகான ஓமை சொல்கிறார். திருமண விருந்து பற்றிய ஓமை. தகுதியானவர்கள் தகுதியற்று போனார்கள், தகுதியற்றவர்கள் தகுதியானார்கள். இதுதான் சுருக்கமான இந்த நாளுடைய ஓமையினுடைய கதை கரு. என்னவென்றால், தகுதி ஆனவர்கள் யார்? இஸ்ராயல் மக்கள். சீனாய் உடன்படிக்கையின் வழியாக இஸ்ராயல் மக்களை கடவுள் அழைக்கிறார். ஆக கடவுளை முதலில் நம்பினார்கள், ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே யூதர்கள் தகுதியானவர்கள் தகுதியற்று போகிறார்கள். தகுதியற்றவர்கள் யார்? திருமண விருந்து அங்கே கொடுக்கப்படுகிறது. ஆகவே சில பேர் தவிர்த்து கொள்கிறார், அதுதான் யூதர்கள். பிறகு நல்லோர் தீயோர் எல்லாரையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்றால் அவர்கள் யார்? புறவினத்து மக்கள், த ஜென்டைல் என்று சொல்கிறார்கள். இஸ்ராயல் அல்லாத புறவினத்து மக்கள், அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று இஸ்ராயல் மக்கள் யூதர்கள் நினைத்தார்கள். தகுதியற்ற மக்கள் கடவுளுடைய பார்வையில் தகுதியாக மாறுகிறார்கள். ஆக நாம் கூட தகுதியற்றவர்களாக இருந்தாலும் கடவுளுடைய அருள்தான் நம்மை வழிநடத்துகிறது. இன்னொரு சொருகலான ஒரு அழகான செய்தி இன்றைய நாளுடைய ஓமையில், திருமண ஆடை இல்லாமல் உள்ளே நுழைந்தால் திருமண விருந்து கொடுக்கப்படாது. திருமண ஆடை என்பது the wedding garment. ஒரு திருமணத்திற்கு அந்த வெட்டிங் கார்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல் திருமண ஆடை என்பது நம்முடைய நல்லொழுக்க வாழ்வு முறைகள். ஆக கிறிஸ்துவ வாழ்வு என்பது ஆண்டவருடைய திருமண விருந்தில் அவருடைய திருப்பலியில் பங்கெடுக்க நிச்சயமாக நல்லொழுக்க சிந்தனை வாழ்வு முறை அவசியம் என்கின்ற அழகான குறிப்புகளை இந்த நாளில் தருகிறது. ஆகவே கடவுளுடைய அருளும் தகுதியற்ற நம்மை கடவுள் தகுதி படைக்கின்ற சிந்தனையோடு தொடர்ந்து ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். அவர் தயவில் நாம் இன்னும் தொடர்ந்து இறைவனுடைய இரக்கத்தை நாம் அனுபவிப்போம். கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.